ஸோ இன்றைக்கி சிக்ஸ்த்து நவம்பர் Annamalai டுடேல Annamalai அண்ணா அவர்கள் வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறார் எல்லாத்துக்கிட்டையும். அது கூட சேர்ந்து Annamalai அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பு, அது தற்காலிக பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் எட்டு மாநிலங்களுக்கு இன்சார்ஜ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க, என்ன கோரிக்கை வச்சிருக்காங்கன்னா இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் மணின் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பாசிட்டிவ் பாலிடிக்ஸில் Annamalai டுடே அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட். இதில் நம்ம டெய்லி காலைல ஆறு மணிக்கு முந்தின நாள் Annamalai அவர்களோட அப்டேட்ஸ் எல்லாத்தையும் கம்பைல் பண்ணி ஒரு இடத்துல பார்த்துட்டு இருக்கோம். நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருக்கீங்கிற பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் அடுத்தடுத்த போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ முதல் கோரிக்கை என்னென்னா, heartfelt gratitudes to our honourable prime minister Thiru Narendra Modi அவர்கள் for this visionary initiative that celebrates our cultural unity. Kashi Tamil Sangamam two thousand twenty five fourth இது commencing on December second two thousand twenty five beautifully reinforces the deep civilizational ties between Tamil Nadu and Kashi, strengthening the spirit of Ek Bharat Shreshtha Bharat. The sacred confluence will yet again showcase how our civilizational connect will remain our greatest strength. இந்த லிங்க்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இதை போய் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. இது வந்து என்ன ப்ரோக்ராம் பற்றிய ஒரு டீட்டெயில்ஸ்னு கேட்டிங்கன்னா, காசி தமிழ் சங்கம் அதில் என்ன பண்ண போகிறாங்கிறத வந்து எப்படி சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி நானூறு டெலிகேட்ஸ் தமிழ்நாட்டிலேருந்து அங்கே போக போகிறாங்க. ஏழு கேட்டகரியில் அந்த ஆயிரத்தி நானூறு பேர் இருக்க போகிறாங்களாமா. ஒருத்தவங்க வந்து student category, teachers category, writers and media category, agri and allied sector category, professionals and artisans category, women category, spiritual scholars category. இவங்க தான் வந்து அந்த ஏழு கேட்டகரி. இதுலேருந்து மொத்தம் ஒரு கேட்டகரியில் இரநூறுன்னு நினைக்கிறேன், அவங்க ஸ்பெசிஃபிக்காக சொல்லலை. பட் மொத்தமாக ஆயிரத்தி நானூறு பேர் வந்து காசிக்கு போயிட்டு they are going to share and learn and celebrate அப்படிங்கிறது தான் இவங்களுடைய அறி அறிவிப்பு. இதில் வந்து என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இது முடிஞ்சதுக்கப்புறமா ராமேஸ்வரமில் வந்து closure function, grand final program இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆயிரத்தி நானூறு பேரில் கலந்துக்கணும்னு நினச்சோன்னு சொன்னால் இந்த லிங்கை கிளிக் பண்ணி நம்மளும் அப்ளை பண்ணலாம். அவங்க வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். இதான் வந்து எனக்கு முன்னாடி இருந்த தகவல். அந்த ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் அவங்க டிக்கெட் புக் பண்ணி எல்லாத்தையும் பண்ணிவிடுவாங்க. அதை பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பேர் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அந்த லிங்க்கை நான் ஷேர் பண்ணிடுறேன். ஸோ இந்த ஏழு கேட்டகரியில் நீங்கள் இருக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து அதில் போய் ரெஜிஸ்டர் பண்ணலாம். அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது அவங்க எப்படி ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க, நிறைய பேர் ரெஜிஸ்டர் பண்ணுவீங்க இல்லையா, எப்படி ஷார்ட் லிஸ்ட் பண்ண போகிறாங்கன்னா ஒரு குவிஸ் காம்படிஷன் வைக்க போகிறாங்க. அந்த குவிஸை பற்றின டீட்டெயில்ஸ் உங்கள் மெயிலுக்கு வந்து வந்துடுன்றாங்க. அந்த மெயிலில் வரப்போகிற குவிஸில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண அப்புறம் ஷார்ட் லிஸ்ட் ஆனீங்கன்னு சொன்னால் அதில் அந்த ஆயிரத்தி ரெண்டு பேரில் கலந்துக்கலாங்கிறாங்க. அந்த குவிஸுக்கு ஸ்டடி மெட்டீரியலும் கொடுக்குறாங்க. அந்த ஸ்டடி மெட்டீரியலை படித்து கூட குவிஸ் அட்டன் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. ஸோ இதான் வந்து பேசிக் டீட்டெயில்ஸு. இதுக்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்கன்னு Annamalai அவர்கள் வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாரு. அடுத்த செய்தி வந்து Annamalai அவர்கள் ஒரு எட்டு மாநிலத்துக்கு இன்சார்ஜ்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி நவம்பர் ஏழுலேருந்து, அதாவது இன்னையிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரையிலையும் என்ன பண்ண போகிறாங்கன்னா, வந்தே பாரதம் பாடல் இருக்கு இல்லையா, அதோடைய நூற்றம்பதாவது ஆண்டு விழா, அதை செலிப்ரேட் பண்ணுற ஒரு ப்ரோக்ராம். அந்த செலிப்ரேஷன் ப்ரோக்ராமுக்கு எட்டு மாநிலங்களுக்கு, சவுத் இந்தியாவில் இருக்க எட்டு மாநிலங்களுக்கு Annamalai அவர்கள் இன்சார்ஜாக போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து ஸ்ரீகாந்த் அப்படிங்கிறவங்க தான் வந்து கன்வீனராக போட்டிருக்காங்க. ஸோ என்ன பண்ண போகிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒரு எட்டு நிகழ்ச்சிகள், மற்றபடி இந்த எட்டு மாநிலங்கள் என்ன நிகழ்ச்சிகள் பண்ணலாங்கிறலாம் பிளான் பண்ணி அதை தலைமை தாங்கி அதை நடத்தி காமிக்க போகிறது வந்து Annamalai அவர்கள்.
ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை வந்து அந்த டீட்டெயில்ஸை வந்து annamalai அவர்கள் ஷேர் பண்ணியிருந்தார். அந்த ப்ரோக்ராம் பற்றின டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு இப்போ வந்து அதை வாசிச்சிடுறேன். Our Honorable Prime Minister Thiru Narendra Modi ji has inaugurated the one fiftieth anniversary celebrations of Nas- India's national song Vande Mataram. To mark this historic occasion in a grand manner across T N B J P, across T N B J P President Thiru Nainar B J P has appealed for wide participation. As the in charge of eight South Indian states, T N B J P former President Thiru Annamalai is crafting and coordinating the celebration events with Tamil Nadu convener Thiru Srikanth in eight historical places on seventh November. Tomorrow in Chennai, Vellore, Sivagangai, Erode, Salem, Senji, Ettayapuram and Kanyakumari. Special patriotic programs will be held. The celebrations will continue throughout Tamil Nadu from November eighth to twenty-sixth. Vande Mataram நூற்றம்பது. இது என்ன இருக்கலாம், என்ன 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 பண்ண சொல்கிறாங்க ப்ரோக்ராமுங்கிறதுக்கு மட்டும் ஒரு டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. வந்தே மாதரம் பாடல் அச்சிட்ட அட்டைகள் வழங்குதல், இது ஒன்று இருக்குமாமா, எல்லாத்துக்கும் கார்டு கொடுக்க போகிறாங்க. ஒரு சிறப்பு அழைப்பாளர் இப்பாடலின் முக்கியத்துவத்தை பற்றி பேச வேண்டும். இசையுடன் கூடிய இந்த பாடலை முழுமையாக பாட வேண்டும். பாடலின் முடிவினில் அனைவரும் தேசிய ஒருமைப்பாட்டு உறுதிமொழி ஏற்க வேண்டும். நிகழ்ச்சி முழுமையையும் புகைப்படம் மற்றும் வீடியோ பதிவுகளாக கலந்து கொண்டோரின் தகவல் குறிப்புகளோடு தலைமையகத்திற்கு அனுப்புதல் வேண்டும். இது வந்து ஏதோ அவங்க இன்டர்னல் மெமோ மாதிரி இருக்குது, தலைமையகத்துக்கு அனுப்பணும்னு சொல்லி. அப்போ இது உள்ளே இருக்கிற மெசேஜை தெரியாமல் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். தேசிய கொடியுடன் இந்த நிகழ்ச்சிகளை நடத்துவது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்தே மாதரம் பாட்டை போட்டு டிஎன்பிஜேபியோடைய அஃபீஷியல் ஹேண்டில்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதை வந்து annamalai அவர்கள் வந்து ரீட்வீட் பண்ணியிருந்தா அப்படி. ஸோ அதுதான் வந்து இன்னையோடைய தகவல். annamalai அவர்களுக்கு என்ன பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க, அப்புறம் என்ன ப்ரோக்ராம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நாளைக்கு வந்து ஒரு ஏழு இடத்துல ப்ரோக்ராம் நடத்த போகிறாங்க. அதுக்கு அடுத்தடுத்து என்ன அப்டேட் வருதுங்கிறத நான் வந்து annamalai டுடேல டெய்லி உங்களுக்கு அப்டேட் ஷேர் பண்ணிகிட்டே இருக்கிறேன். மேலும் ஒரு Positive Politics வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.